வணக்கம், Seshadri, HRIR safety consultant, corporate trainer. Union பட்ஜெட்டில் நம்ம இண்டஸ்ட்ரிக்கு ஒரு சில இன்சென்டிவ்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கா. பர்டிகுலர்லி employment அண்ட் ஸ்கில்லிங் அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங்கில் 3 ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. It is good for employer as well as employees, அதுவும் ஃபஸ்ட் டைம் எம்ப்ளாயீஸ். என்னென்ன அந்த ஸ்கீம்ஸ்ன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட் டைமர்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்கீம் ஏ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ப்ரப்போஸ் பண்ணியிருக்கா. அது ஷார்ட்லி அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். டீட்டெயில் வரும்போது இந்த டீட்டெயிலாம் இந்த சேனல்லையே நீங்கள் வீடியோவை பார்த்துக்கலாம். இது என்னென்னா, ஒரு மாதம் சம்பளம் புதுசாக ஃபஸ்ட் டைம் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வரவங்களுக்கு ஒரு மாதம் சம்பளம் வந்து கவர்மெண்ட்டு கொடுத்துரும். 3 இன்ஸ்டால்மெண்ட்டாக தராங்க. அப் டு 15,000 ருபீஸ் வரைக்கும் மூணு இன்ஸ்டால்மெண்ட்டில் கவர்மெண்ட் ஒரு மாதம் சம்பளத்தை அதாவது 15,000 ரூபாய் 3 இன்ஸ்டால்மெண்ட், 5,000 5,000 5,000 அப்படி 3 இன்ஸ்டால்மெண்ட்டில் ஃபஸ்ட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது எம்ப்ளாயீஸ்க்கு கவர்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. சேல்ரி வந்து ஃபஸ்ட் டைம் எடுக்கும்போது 15,000க்கு மேலே கூட இருக்கலாம். ஆனால் அவங்க கொடுக்க போகிற அமௌண்ட்டு 15,000 மட்டும்தான் கொடுக்குவாங்க. இது வந்து ஸ்கீம் ஏ ஃபஸ்ட் டைமர்ஸ். ரெண்டாவது ஸ்கீம் வந்து மேனுஃபேக்சரிங் செக்டாரில் இருக்கக்கூடியது நிறைய ஜாப் வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு ஸ்கீம். ஏற்கனவே abry ஸ்கீம்ன்றதை கேள்விப்பட்டிருப்போம். அந்த கோவிட்க்கு அப்புறம் அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு 2 இயர்ஸ்க்கு, அதாவது 24 மந்த்ஸுக்கு வந்து பிஎஃப் வந்து எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ரெண்டு ஷேருமே வந்து கவர்மெண்ட்டே பே பண்ணிட்டு இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் எம்ப்ளாயீஸ்க்கு. அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் எம்ப்ளாய் பண்ணக்கூடிய அந்த எம்ப்ளாயீஸ்க்கு 4 வருஷத்துக்கு இப்போ பே பண்ண போறாங்க. abry ஸ்கீம்ல இருந்த மாதிரி எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாயி அந்த ரெண்டு கான்ட்ரிபியூஷனையும் கவர்மெண்ட் will pay. 4 வருஷத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் எம்ப்ளாயியா வரக்கூடிய நபர்களுக்கு எம்ப்ளாயர் ஷேர் எம்ப்ளாயி ஷேர் ரெண்டுத்தையுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே பே பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது ரெண்டாவது scheme. Scheme B, creation in manufacturing, job creation in manufacturing. மூணாவது ஸ்கீம் வந்து சப்போர்ட் டு எம்ப்ளாயர்ஸ், எம்ப்ளாயர்ஸ்க்கு சப்போர்ட்டுக்காக மூணாவது ஸ்கீம். இந்த ஸ்கீம் என்னன்னா பிஎஃப் வந்து ரீஎம்பர்ஸ் பண்றாங்க. அதாவது நம்மளோட ஸ்ட்ரென்த்தை விட, அதாவது இப்போ இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் ஒரு 200 பேர் நம்ம ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா 201லிருந்து, அதாவது 200க்கு மேல எத்தனை பேருக்கு நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் கொடுக்குறோமோ அவங்க எல்லாருக்குமே வந்து பிஎஃப் என்ன பண்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரீஎம்பர்ஸ் பண்ணிடுறாங்க. எம்ப்ளாயர் ஷேரை வந்து ரீஎம்பர்ஸ்மெண்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கீம் பி வந்து only for first time employees, அதாவது ஃப்ரெஷராக நம்ம எடுக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ்க்கு.
இந்த ஸ்கீம் சி வந்து என்னன்னா, ஈவன் அவர் வேற கம்பெனியில் ஒர்க் பண்ணவரை கூட நீங்கள் ஹையர் பண்ணியிருக்கலாம், யாரை ஹையர் பண்ணியிருந்தாலும் சரி, நம்மளோட ஸ்ட்ரென்த்து இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ஸ்ட்ரென்த்தை தாண்டி நம்ம எத்தனை பேரை நம்ம எடுக்கிறோம். 200 பேர் இந்த ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா 201, 205, 210, 210 பேரை நம்ம எம்ப்ளாய் பண்ணிட்டோம்னா அந்த 10 பேருக்கு உண்டான பிஎஃப், 200க்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டான பிஎஃப் வந்து எம்ப்ளாயர் ஷேரை கவர்மெண்ட் வந்து ரீஇம்பர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறது இதுல இருக்கக்கூடிய மூணாவது ஸ்கீம். மூணு ஸ்கீம். ஃபர்ஸ்ட் டைம் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு ஒரு மாச சம்பளம், ரெண்டாவது ஸ்கீம் 4 வருஷத்துக்கு எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாயி ஷேர் இருக்கக்கூடிய பிஎஃப் வந்து கவர்மெண்ட்டே பே பண்ண போகிறது. மூணாவது ஸ்கீம் சி வந்து இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்தை விட அதிகமான நபர்களை நம்ம ஹையர் பண்ணோம்னா அவங்களுக்கு உண்டான PF central government is going to reimburse அப்படிங்கிறது இந்த மூணாவது ஸ்கீம். இது மட்டும் இல்லாமல் விமனுக்கு வந்து நிறைய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்றக்காக இண்டஸ்ட்ரியோட கைகோத்து நிறைய விமன் ஹாஸ்டல்ஸை நிறுவ போகிறாங்க. விமன் ஹாஸ்டல்ஸ் நிறைய பேர் அந்த எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்க ஒர்க் பண்ணவங்க ஹாஸ்டலில் தங்கி வேலை செய்யறதுக்கு உண்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியை கிரியேட் பண்ண போகிறாங்க. Not only that, creche facility உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நியூ கோடு வந்து வரப்போகிறது. நியூ கோடில் வந்து creche facility 50 and above employees இருந்தாவே கிரச் ஃபெசிலிட்டி கம்பல்சரி. அதை வந்து ஜாயிண்ட்லியும் பண்ணலாம் அப்படின்றது நியூ கோட்ல வரக்கூடிய ப்ரப்போசல். அதுக்கேற்ற மாதிரி கிரச் ஃபெசிலிட்டியும் ஆர்கனைசேஷனோட ஜாயிண்டா பண்ணி காமன் கிரச் ஃபெசிலிட்டிஸ்லாம் கிரியேட் பண்றதுக்கு அதுக்குண்டான ப்ரப்போசலும் இந்த பட்ஜெட்ல கொடுக்கப்பட்டிருக்கு. எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் விமனுக்கு நிறைய இருக்கணும், அவங்களுக்கு ஹாஸ்டல்ஸ் வந்து ஆர்கனைசேஷனோட சேர்ந்து கைகோத்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி பண்ணி தரணும், கிரச் ஃபெசிலிட்டியும் ஆர்கனைசேஷனோட சேர்ந்து பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ரப்போசலும் இந்த பட்ஜெட்ல நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு எம்ப்ளாயருக்கு குட் நியூஸ் பார்த்தீங்கன்னா, லேபர் ரிஃபார்ம்ஸ்ல இந்த போர்ட்டல்ஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி பிஎஃப்க்கு இஎஸ்ஐக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு தனித்தனியாக இருக்குது, எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த eshram போர்ட்டல் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை வந்து இன்னும் நிறைய ரீவேம்ப் பண்ண போகிறாங்க. அது இல்லாமல் shramsuvidha போர்ட்டலையும் அதை வந்து ரீவேம்ப் பண்ணி எல்லாத்தையும் ஒன் ஸ்டெப்ல எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் வந்து அங்கங்கே தனித்தனியாக பண்ணாமல் எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சிகளும் நடக்க போகிறது அப்படிங்கிறது இன்னொரு தகவல் இந்த பட்ஜெட்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இத்தனை தகவல்களும் எம்ப்ளாயருக்கு உகந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு ஹெச்ஆரும் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய நியூஸ் இது. இதை மேலும் தகவல்கள் வரும்போது அதை பற்றின தகவல்களோட உங்களை சந்திக்கலாம். Thank you.